Welcome to Uma samayal. நான் இன்றைக்கி பூரி உருளைக்கிழங்கு பண்ண போகிறேன். அதுக்கு ரெண்டு விஷயம் ரெண்டு விதமாக சைட் டிஷ் பண்ணுறேன். ஒன்று வந்து பூரி உருளைக்கிழங்கு, இன்னொன்று சாகு. இப்போ பூரி மாவு பிசைய போகிறேன். அதுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கிறேன். அப்போ தான் பூரி உங்களுக்கு நல்லா புஷ்ஷுன்னு உப்பி உப்பி வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் இது ஊறட்டும். அதுக்கப்புறம் மாவு போட்டு பிசைஞ்சுக்கலாம். இப்போ பூரிக்கு ரவை ஒரு பத்து நிமிஷம் ஊறி எடுத்து இப்போ கோதுமை மாவு போடுறேன். இந்த பூரி மாவுக்கு தேவையான சால்ட்டு போடுறேன். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சுங்க. கொஞ்சோண்டு ஆயில் தடவி வச்சுட்டா ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு விட்டால் காஞ்சி போகாமல் சாஃப்டாகிடும். இதை பாருங்க, இந்த அளவு இந்த அளவு கெட்டியாக இருக்கட்டும். பூரி மாவை பார்க்கலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு பாருங்க. சூடாயிடுச்சு, பூரி போடுறேன். இந்த மாதிரி எண்ணெயை தூக்கி தூக்கி விட்டால் நல்லா ரெண்டு சைடும் புஷ்ஷுன்னு உப்பும். பூரி மசாலா ரெடியாக இருக்குது பாருங்க. பூரி, சாகு, உருளைக்கிழங்கு மசாலா.